அக்யூஸ் ஒன் விஜயை தான் போடணும். ஒன் மந்த் ஆயிடுச்சு. ஒன் மந்த் அப்போ வந்து கூப்பிட்டு பேசுறதே தவறு. இது ஏன் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் பார்த்துட்டு இருக்குது, ஹைகோர்ட்டும் பார்த்துட்டு இருக்குது, சுப்ரீம் கோர்ட்டும் பார்த்துட்டு எப்படி விடலாம்? இப்போ உள்ளார என்ன நடக்குது? அப்போ ஏன் அவன் அவ்வளோ சீக்கிரட்டிவாக பண்ணுற? அப்போ நீ என்ன தப்பு பண்ணியா? நீ ஒரு கேடு, நாட்டுக்கு ஒரு கேடு, உன் வீட்டுக்கு ஒரு கேடு, யாரெல்லாம் அவனை பின்பற்றுறாங்களோ அவங்க எல்லாமே நாட்டுக்கு ஒரு கேடு. ஏன்னா let them troll. நான் அதை பற்றி கவலையே படல. இந்த மாதிரி அயோக்கியர்கள், குடிகாரன்கள், பொம்பளை பொறுக்கிகள் எல்லாம் இவங்கெல்லாம் நாட்டுக்காக என்ன செய்ய போகிறாங்க? நான்லாம் இருந்தேன்னா நேரில் பார்த்தா நிஜமாக செருப்பை கழட்டி அடிப்பேன்.
பாதிக்கப்பட்ட குடும்பமே அந்த கோவப்படலை, நீங்க ஏன் வரிஞ்சு கட்டிக்கிட்டு வரீங்கன்னு கேட்குறாங்க.
நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்க, நான் வந்துட்டு செத்தவங்களுக்கு யாருக்குமே பாவம் பண்ணல. Let me be very frank about. So as a citizen of this country, என்னோட டேக்ஸ் பணம் இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் அவனுக்கு கொடுக்குது. இப்போ வந்து நான் ஏன் பேசக்கூடாது? அந்த இருபது லட்சத்துக்காக இவங்க வந்து அங்கே நக்கிட்டு போகிறாங்க, நான் ஏன் பேசக்கூடாது? இப்போ இந்த மக்களும் இல்லை இல்லை மக்கள் ஆமாம் என்னோட பாசிச பாஜி பாஜக நாங்கள் வந்து கொள்கையில் எங்களுக்கு ஒத்து வராதுன்னு சொன்னவன் அவங்க தான் உனக்கும் வந்துட்டு ஓடி வந்திருக்காங்க.
இல்லை, அது அவங்கள கொச்சப்படுத்துற மாதிரி ஆயிடும்.
அந்த ஜட்ஜி யார் போட்டு வச்சிருக்காங்களோ குஜராத்தி, ஏதோ ஒரு தப்பை மூடி மறைக்கிறதுக்கு இவ்வளோ அயோக்கியத்தனம் பண்ணுறாங்க. அதாவது அவன் நினச்சிருக்கிறான் ஏதோ இந்த பிஜேபி அவனை சப்போர்ட் பண்ணுது, பிஜேபி அவனை பாருங்க பலிகடை ஆக்கும் வெரி சூன். எந்த ஒரு அம்மாவாவது என் குழந்தை போனாலும் போகுது, அது பட் விஜய் சிஎம்மா வரணும்னா இருபது லட்சம் தான் இவர்களே இப்படி சொல்லுவாங்க பாருங்க. பணத்தை பணம் கூட வாயை பொழக்குமாமா. இன்னும் ஆறு மாசம் இருக்குது, நிறைய நடக்கும்.
வணக்கம்.
வணக்கம்.
கரூர் கூட்ட நெரிசலில் உயிரிழந்த மக்களுடைய குடும்பங்களை இங்கே சென்னைக்கு வர வச்சு மாமல்லபுரத்தில் ஒரு மண்டபத்தில் வச்சு விஜய் சந்திக்கிறாரு. காலையிலேருந்து அந்த நிகழ்வு போயிட்டுருக்கு. அந்த நிகழ்வில் பத்திரிகையாளர்கள் யாருமே அனுமதிக்கப்படலை. அதனால் உள்ளே என்ன நடக்குங்கிற செய்தியும் வெளியே வரல. இப்போ பாதிக்கப்பட்டவங்களை நேரில் போய் பார்க்காம அவங்களை இங்கே சென்னைக்கு வரவழைச்சு பார்க்கறது ஒரு விமர்சனமாக எழுந்திருக்கு.
இந்த நிகழ்வு ஆக்சுவலி இருந்துட்டு எப்படி சிபிஐ விடுது அவங்கள மீட் பண்ணுறதுக்கு? என்னென்னா ஒரு வந்து என்கொயரி நடக்குது. இந்த என்கொயரி நடக்கிற நேரத்தில் எதுக்கு வந்து அவங்கள கூப்பிட்றாங்க? மிரட்டுறதுக்கு கூட கூப்பிடலாம் இல்லையா? இல்லாட்டி அவங்களுக்கு இன்னும் கூட கொஞ்சம் காசு கொடுத்து ஏதோ செய்யலாம். இல்லாட்டி ஒரு சிலர் சொல்கிறாங்க எழுதி வாங்கிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. இது எவ்வளோத்துக்கு உண்மைன்னு தெரியாது. பட் எப்படி சிபிஐ இதை விடுது வந்துட்டு இப்போ வந்துட்டு இன்னுமே பிரச்சனை இருக்குது. இன்னும் அக்யூஸ்ட் ஒன் டூ த்ரீ யாருன்னு தெரியாத நெ நிலையில் எல்லாருமே விஜய் மேலே பாமர மக்கள் எல்லாம், தட் நடுத்தர மக்கள் எல்லாம் விஜய் தான் அக்யூஸ்ட் ஒன்னு சொல்லுவாங்க. Even I also say that accused one விஜயை தான் போடணும்.
ம்
அந்த காலகட்டத்தில் எப்படி வந்து அவங்கள இப்படி கூப்பிட்டு ஒரு இது பண்ணலாம்? இவன் தானே அங்கே போகணும். இல்லாட்டி இது பண்ணியிருந்தானா பத்து நாள் அந்த நடந்த உடனே பண்ணியிருக்கணும். இப்போ ஆல்மோஸ்ட் இன்றைக்கி வந்து இன்றைக்கி டுவெண்ட்டி செவன்த் நினைக்கிறேன், ஒன் மந்த் ஆயிடுச்சு.
ஒன் மந்த் ஆயிடுச்சு.
ஒன் மந்த் அப்போ வந்து கூப்பிட்டு பேசுகிறதே தவறு. இது ஏன் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் பார்த்துட்டு இருக்குது, ஹைகோர்ட்டும் பார்த்துட்டு இருக்குது, சுப்ரீம் கோர்ட்டும் பார்த்துட்டு இருக்குது, சிபிஐ அந்த என்கொயரி இது ஏஜென்சி கூட எப்படி விடலாம்? நம்ம மிரட்டலாம் இல்லையா? இவங்களை கூப்பிட்டு வச்சுக்கிட மிரட்டலாம் இல்லை விஜய்.
ம்.
அப்போ உள்ளார என்ன நடக்குது? அப்போ ஏன் அவங்க அவ்வளோ சீக்கிரட்டிவாக பண்ணுற? அப்போ நீ எதாவது தப்பு பண்ணியா? இப்போ வந்து ப்ரெஸ் வந்து நடுநிலை அவங்களும் இருக்கிறாங்க. அப்போ நீ ஒன்றும் தப்பு பண்ணலைன்னா ஏன் அவங்கள விடுறதில்ல? அப்போ ஏதோ மூடி மறைக்கிறதுக்கு ஏதோ அங்கே நடக்குது மாதிரி தான் சந்தேகம் வரும்.
பத்திரிகையாளர்களை உள்ள அனுமதிக்காதது ஒரு விமர்சனமா வந்திருக்குது. அது வந்து ஒரு பொது நிகழ்வாக நடத்தப்பட வேண்டியதுதான்.
இல்லை, அது ஏதோ சந்தேகமாக தான் தெரியுது. என்னென்னா, ஏன் நீங்கள் வந்து இந்த ஆள் இவ்வளோ பயந்துக்கிறார்? தேவையில்லையே, நீ தப்பு பண்ணியிருக்காட்டி நீ இவ்வளோ மூடி மறைச்சி பண்ணணும்னு தேவையில்லை. அப்போ விஜய் சைடில், தவெக சைடில் ஏதோ மறைக்கிறதுக்கு இருக்குது, அவங்க ஏதோ தவறை செய்திருக்காங்க, அந்த தவறை மறைக்கிறதுக்கு இவ்வளவும் பண்ணுறாங்க நாடகம். நேர்மையானவர்கள், இப்போ நான் வந்து தப்பு பண்ணலைன்னா ப்ரெஸ் எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு பேசலாம். That is ஜனநாயகம்.
ம்.
நீங்கள் பேசுகிறீங்களா ஜனநாயகம் சொல்லி, அப்போ இதுதான் ஜனநாயகம். அப்போ நீங்கள் என்ன பண்ணுற? நீ வந்துட்டு மிரட்டுறீங்களா என்னென்னு தெரியல. அப்போ வந்து விஜயோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, சந்தேகத்தில் தான் இருக்கிறது. இது வந்துட்டு சிபிஐ ஏன் இதை அலோவ் பண்ணியிருக்குது?
ம்.
இது வந்து சிபிஐ மேலே தான் தவறு. ஈவன் ஸ்டேட் கவர்மெண்ட் கூட ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இது வந்து சுப்ரீம் கோர்ட் போட்டு வச்சுருக்க ஒரு C B I enquiry headed by retired judge.
ம். ஆமாம் ஆமாம்,
அப்போ அந்த ஜட்ஜ் என்ன பண்ணுறாரு? அப்போ இதெல்லாம் வந்துட்டு ஒரு நேர்மையான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆக்ஷனாக தெரியல.
தெரியல, சந்தேகம் ஏற்படுதுங்கிறீங்களா? ஓகே.
சந்தேகம் டெஃபினட்டாக தேர சந்தேகம் இருக்கும்.
இப்போ கரூருக்கே வந்து விஜய் நேரடியாக போய் பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்கறது தான் அறம் அப்படிங்கிற விமர்சனம் வைக்கும் பொழுது தவெக தரப்புல இருந்து அவங்கள ஆதரவாக இருக்கக்கூடியவங்க சமூக வலைதளங்கள் என்ன சொல்றாங்கன்னா, மீண்டும் கரூருக்கு விஜய் வந்தால் மீண்டும் கூட்டம் கூடலாம், அதனால சில அசௌகரியம் யாருக்காவது ஏற்படலாம், அந்த பாதிக்கப்பட்ட மக்களோட வீட்டில் போய் அவங்கள அவங்க கூட உட்காந்து பேச முடியுமான்னு கூட தெரியல, ஏன்னா அந்த வீட்டுக்கு வெளியே கூட்டம் வரலாம், விஜய் வந்திருக்காரு விஜய் வந்திருக்காருன்னு. அப்போ மறுபடியும் நீங்கள் எங்களை தான் குத்தம் சொல்லுவீங்க பாருங்க, ஏற்கனவே நீங்கள் ஒரு முறையில்லாத கூட்டம் நடத்தி நாற்பத்தோரு பேர் உயிர் போயிடுச்சு, இப்போ அவங்களுக்கு அவங்கள பாதிக்கப்பட்டவங்களோட வீட்டுக்கு போய் ஆறுதல் சொல்கிறோங்கிற வகையில் மறுபடியும் நீங்கள் ஒரு சேயோஸ் கிரியேட் பண்ணுவீங்கன்னு விமர்சனம் வருது.
இதெல்லாம் வந்து ஒரு மொண்டி சாக்காட்டு தான் தெரியும். ஏன்னா இப்போ வந்துட்டு செத்த குடு உயிர்கள் வந்து நாற்பத்தி ஒன்று ப்ளஸ் ஓகே. அப்போ வந்துட்டு நீ எப்படி சொல்கிறல, சரி மக்கள் உன் பின்னால் ஓடி வருவாங்க, கூட்டம் சேரும் அப்படி நீ ஃபீல் பண்ண ஆள், உன்னோட கட்சியில் எவ்வளோ பொறுப்பாளர்கள் இருக்காங்க. That is for எக்ஸாம்பிள் அந்த புஸ்ஸி ஆனந்த், அந்த அர்ஜுனா, அதுக்கப்புறம் அந்த ஐஆர்எஸ் அருண், அதுக்கப்புறம் அந்த ஜான் சம்படி, எல்லாருமே அந்த மாதிரி கரூரில் இருக்கவங்களே ஒரு ஆளாவது வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது யாருக்குன்னா ஒருத்தருக்காவது ஆறுதல் சொன்னாங்களா?
ம். ஆதவ் அர்ஜுனா.
It is just not இந்த நாற்பத்தி ரெண்டு உயிர் மட்டும் போனது, அதில் ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி பீப்புள் பயங்கரமாக அடிப்பட்டவங்களும் இருக்காங்க. இப்போ அவங்க தான் இன்னும் ஜாஸ்தியாக பாதிக்கப்பட போகிறாங்க.
ம்.
ஏன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க அவங்க மேலே குதிச்சதில் அவங்க ஒரு சிலருக்கு கிட்னி அடிபட்டிருக்குது, லிவர் அடிபட்டிருக்குது, லங்ஸ் அடிபட்டிருக்குது, வேரியஸ் ஹார்ட்டெல்லாம்.
ம்.
அப்போ வந்து அவங்க வாழ்நாள் முழுக்க அதை சஃபர் பண்ண போகிறாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன செய்ய போகிறீங்க?
அதுக்கப்புறம் இந்த செத்தவங்களுக்கு இப்போ வந்து இதெல்லாம் ஒரு ட்ராமா ஆட்டம் தான் தெரியுது. என்னென்னா நிஜமாவே நீ ஒரு நேர்மையானவனாக இருந்தால் நீ வந்துட்டு எப்போ நீ அவங்களோட ஈவன் வீடியோ கால் எப்போ பண்ண? ஆல்மோஸ்ட் டூ த்ரீ வீக்ஸ்க்கு அப்புறம்.
ம்
ஓகே, அப்போ எல்லாமே வந்துட்டு நீ தான் ரைட் நீ தான் ரைட்னா சரி, இப்போ நீ நேர்மையானவனானா ஏன் நீ வந்துட்டு அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு பத்திரிகையாளர்களை கூப்பிடு, இல்லை நீ கவர்மெண்ட் சைட் பிடிஐயை கூப்பிடு, மற்றவங்கெல்லாம் வேணாம், இந்த யூடியூப் வேணாம், எல்லாமே பிடிஐயை கூப்பிடு.
ம்
அப்போ வந்துட்டு லெட் இந்த இவன் விஜய் என்ன நினச்சிக்கிறான், திமிரு, இதெல்லாம் ஆணவம், பணம் திமிரு, தான் ஒரு பெரிய நடிகன்னு சொல்லிட்டு அந்த திமிரு திமிரு ஆணவம் தான் தெரியுது. இதெல்லாம் தெரியும். இந்த ஆக்டிவிட்டீஸ் மொத்தமே பார்த்தீங்கன்னா அவனோட இது வந்துட்டு நான் எது செய்தாலும் அதை ஏற்றுக்கொள்வார்கள் மக்கள்னு சொல்லி அது வந்து தப்பான ஒரு எண்ணம் அவனோடது. ப்ளஸ் அவன் நினச்சிருக்கிறான் ஏதோ அந்த பிஜேபி அவனை சப்போர்ட் பண்ணு, பிஜேபி அவனை பாருங்க பலிகடை ஆக்கும் வெரி சூன். இது வந்துட்டு யாருன்னா எதிர்பார்த்தீங்களா? இந்த மாதிரி கரூரில் இப்படி ஒரு பிரச்சனை வரும்னு எதிர்பார்த்தீங்களா?
ம் இல்லை, யாருமே
நான் என்னோடய பேட்டியில் நான் சொல்லியிருக்கேன் கரூரில் வந்து பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு. It is only by intuition. Okay, அப்போ வந்து ஏதோ ஒன்று நடந்தது.
okay.
இப்போ வந்து மூணு நாலு வாரத்துக்கு முன்னாடி இந்த சம்பவம் நடக்கும்போது அந்த கரூருக்கு முன்னால் மீட்டிங் எந்த ஊர்? I think it Namakkal.
Namakkal.
இல்லை இல்லை நான் நான் இது ரெண்டு முதல் வீக் வந்து என்னை வந்து ஒரு ஊடகம் வந்து பேட்டி எடுத்தாங்க.
அன்னைக்கு இல்லை, அதுக்கு முந்தின வீக். ஓகே.
நான் சொன்னேன், நீங்கள்லாம் இப்போ இதுக்காக எக்ஸைட் ஆகாதீங்க, இன்னும் ஆறு மாதம் இருக்குது, ஆயிரம் நடக்கும்னு சொன்னேன். அந்த ஆயிரத்தில் ஒன்று நடந்துருச்சுல்ல. அப்போ வந்து அன்றைக்கி இருந்த சுச்சுவேஷன் விஜய் இதுவும் இப்போ இன்றைக்கி இருக்க விஜயோட சுச்சுவேஷன் எப்படி இருக்கு?
ம்
அவன் என்ன சொன்னான், எனது பாசிச பாஜி பாஜக நாங்கள் வந்து கொள்கையில் எங்களுக்கு ஒத்து வராதுன்னு சொன்னவன் இன்றைக்கி நீ வந்து அவங்ககிட்ட தான் ஓடிருக்க, அவங்க தான் உனக்கும் வந்துட்டு ஓடி வந்திருக்காங்க. இப்போ வந்துட்டு உமா ஆனந்த் யார்? பிஜேபி.
ம்
அந்த இந்த லக் வக்கீல் செல்வமோ யாரோ அந்தாலும் பிஜேபி. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஜட்ஜி யார் போட்டு வச்சுருக்காங்களோ குஜராத்தி, எல்லாம் அவங்களுக்கு வேண்டிய சாதகமான ஆளுங்களை தான் போட்டிருக்காங்க. இதெல்லாமே வந்து வந்துட்டு it smells of conspiracy. இவங்கெல்லாம் வந்துட்டு ஏதோ ஒரு தப்பை மூடி மறைக்கிறதுக்கு இவ்வளோ அயோக்கியத்தனம் பண்ணுறாங்க.
ம்
ஆனால் மக்கள் எல்லாருமே விஜய் ஃபேன்ஸ் கிடையாது இல்லையா? நீங்கள் வந்துட்டு இப்போ வந்து என்ன சொல்கிறாங்க, ஆல்மோஸ்ட் சிக்ஸ் க்ரோர்ஸ் பீப்புள் ஓட்டர்ஸ்ன்னு சொல்லி ஆறு கோடி ஆறரை கோடி ஓட்டர்ஸ்னு.
ம் ஆமாம்.
அப்போ அந்த ஆறரை கோடியே சரி உனக்கு ஒரு கோடி, டிஎம்கேக்கு ஒரு கோடி, அதிமுகவுக்கு ஒரு கோடின்னு போட்டாலும் மிச்சம் மூன்றரை கோடி இருக்குதுல்ல. இவங்க எல்லாருமே விஜயோட ஃபேன்ஸ் கிடையாது இல்லையா? அப்போ வந்துட்டு இவங்க ஒரு தீர்ப்பை கொடுப்பாங்கல்ல.
ம்
அப்போ அந்த ஓவர் கான்ஃபிடென்ஸ் இவனுக்கு என்னென்னா, நான் ஒரு நடிகன், நான் எது பண்ணாலும் மக்கள் ஏற்றுப்பாங்க சொல்லி அது வந்து திமிர்த்தனா வெட்டி. இதெல்லாம் அழிவுக்கு வந்து ஒரு முன் உதாரணம்.
இப்போ பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க விஜய் நேரில் வந்து சந்திக்க மாட்டார், சென்னைக்கு தான் நீங்கள் வரணும்னு சொல்லும்போது யாருமே மறுக்கல இல்லைங்களா? இப்போ நாற்பத்தோரு குடும்பங்களில் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு முப்பத்தாறு குடும்பங்களோ வர்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சில குடும்பங்களில் வந்து முக்கியமான நபர்கள் எல்லாருமே சேர்ந்து அந்த இடத்துல இறந்துட்டாங்கங்கும் பொழுது இப்போ நமக்கு இருக்க கோப்பம், நீங்கள் கோவப்படுறீங்க, அவர் நேரில் தான் போய் பார்க்கணும், அதுதான் முறை, நிறைய பேர் விமர்சனம் பண்ணுறாங்க. இப்போ தன் குடும்பத்தில் ஒருத்தரை இழந்திருக்காங்க, அவங்களுக்கு அந்த கோபம் இல்லைல்ல, அப்போ அந்த பாதிக்கப்பட்ட குடும்பமே அந்த கோவப்படலை, நீங்கள் ஏன் வரிஞ்சு கட்டிக்கிட்டு வரீங்கன்னு கேட்குறாங்க
நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு நடிகனும் ஒரு இது மீட்டிங் நடத்துவான். இந்த மாதிரி ஒரு கூட்டம் வந்து நெரிசலில் செத்து போவாங்க. ஓகே, நான் வந்துட்டு செத்தவங்களுக்கு யாருக்குமே பாவம் பண்ணல. Let me be very frank about it. நான் பாவம் பட்டது வந்து அந்த ரெண்டோ மூணு சின்ன குழந்தைங்க, that is இந்த ஒரு மாதம் ரெண்டு மாதம், ஈவன் அந்த பதிமூணு வயசுக்கு கூட நான் ஃபீல் பண்ணல.
குழந்தைகளை அந்த ஆமாம் ம் ம் ஆமாம், குழந்தைகள்னு பார்த்தா ஒரு பத்து
ஏன்னா அந்த பதிமூணு நாளைக்கு விஜய் மாதிரி தான் தர்தலியாக வரும், இல்லாட்டி அந்த அவனோட அந்த கூட்டம் அவனோட இருக்கிற கூட்டத்து மாதிரி தான் அவங்க எல்லாரும் வரப்போகிறாங்க. Okay, so as a citizen of this country என்னோட டேக்ஸ் பணம் இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் அவனுக்கு கொடுக்குது. இப்போ பணம் கொடுக்காட்டி அதை பற்றி விமர்சிப்பாங்க, ஓ வந்து கவர்மெண்ட் ஒன்றும் பண்ணலன்னு சொல்லிட்டு. சீஃப் மினிஸ்டர் போனதுக்குமே தப்பு. I am no fan of chief minister, but அவரோட மாரல் டியூட்டி அங்கே போகணும்.
okay,
ஓகே, அப்படி இருந்தால் அவர் போயிருக்கார், அதுக்குமே ஒரு விமர்சனம் வச்சாங்க. ஓகே, இப்போ வந்து நான் ஏன் பேசக்கூடாது? அந்த இருபது லட்சத்துக்காக இவங்க வந்து அங்கே நக்கிட்டு போகிறாங்க, நான் ஏன் பேசக்கூடாது? அப்போ இந்த மக்களும் இல்லை இல்லை மக்கள், ஆமாம் நீங்கள் என்ன பேசியிருக்கீங்க?
இல்லை அது அவங்கள கொச்சப்படுத்துகிற மாதிரி ஆகிடுது.
ஒரு பையன் செத்தாலும் கூட நான் இப்போ எவ்வளோ பேர் அதை அசிங்கமாக பேசியிருக்காங்க, எவ்வளோ பேர் அதை வந்துட்டு இந்த இதெல்லாம் ஒரு பொம்பளையான்னு கேட்டிருக்காங்கல்ல. எந்த ஒரு அம்மாவாவது என் குழந்தை போனாலும் போகுது, அது பட் விஜய் சிஎம்மாக வரணும்னா இதெல்லாம் வந்து ஐதர் அவங்கள வற்புறுத்தி இவங்களை பேச வச்சுருக்காங்க, இல்லாட்டி அந்த இருபது லட்சம் தான் இவர்களை இப்படி சொல்லுவாங்க பாருங்கள், வந்து பணம் கூட வாயை பொழக்குமாமா பணத்தை பார்த்தா. அப்படி தான் இருக்குது. இப்போ இதெல்லாம் பார்த்தோன்னா அப்படி தான் தெரியுது. ஒன்று இன்னொருத்தன் சொல்கிறான், என் தம்பி செத்தாலும் it's okay, நான் ஒருத்தர் இருக்கிறேன் உயிர் கொடுக்கறதுக்குன்னா. அப்போ வந்துட்டு இவன் என்ன பெரிய தேச என்ன பெரிய ஒரு தியாகியா? இல்லை இவனே வந்து இவனுக்கு என்ன அருகதை இருக்குது ஊழலை பற்றி பேசுது? இவனே ஒரு அஞ்சு கோடியோ பதினஞ்சு கோடியோ எவ்வளோ கோடி பிளாக் மணி வாங்கியிருக்கேன், நீ அதுக்கு டேக்ஸ் கட்டினியா? அப்போ உனக்கு என்ன அருகதை இருக்குது அடுத்தவனை ஊழலை பற்றி பேசுக? இப்போ நான் பேசலாம், நான் வந்து எந்த பிளாக் மணி என்கிட்ட இல்லைனாலும் எனக்கு தைரியம் இருக்குது பேசுவேன்.
ம்
ஓகே, நீ வந்து அதை தவிர்த்துட்டு நீ வந்து ஒரு காரோட இம்போர்ட் பண்ண அந்த லைசன்ஸ் பணக்கான நீ நீ இம்போர்ட் டியூட்டி கட்டுறதுக்கு நீ கோர்ட்டுக்கு போன. அப்போ வந்து உனக்கு தனி மனிதன் ஒழுக்கம் என்ன இருக்குது? நீ அடுத்தவனை பேசுக. நீயே ஒரு drug addict, the whole industry knows, எல்லாத்துக்குமே தெரியும் தட் இவன் வந்து ஒரு போதை பொருள் யூஸ் பண்ணுற ஆள், குடிக்கார்.
விஜயை சொல்றீங்க.
ஆமாம் விஜய், நான் இது என்னோடய ஃபஸ்ட்டு இல்லைன்னு இன்டர்வியூலேருந்தே நான் சொல்லியிருக்கேன், Vijay is a drug addict. It can be proved. It's not என்ன பெரிய கஷ்டம் இல்லை. ரத்தம் எடுத்து டெஸ்ட் எடுத்திங்கன்னா drug addict even for one year you can know. Okay, அப்போ வந்துட்டு நீ எனக்கே தனி மனிதன் ஒழுக்கம் இருக்கும். நான் ஒரு தலைவராக வந்து ஒரு சிஎம்மாக வந்து நான் என்ன ஒழுக்கம் என்னோட மக்கள்கிட்ட எதிர்பார்க்கலாம்? ரெண்டாவது, நீ வந்து உன்னோட தொண்டர்கள் ஒரு உன்னோட ஃபேன்ஸ் எல்லாம் யாருன்னா ஒத்துறாது டிசிப்ளின் இருக்குதா? எதுக்கு அந்த அந்த ஒன்று ஒன்றரை மாத குழந்தை யாரால செத்துது? அந்த ஒருத்தன் வந்து மேலே அந்த கூரையில் ஏறி அந்த மரத்து மேலே ஏறி விழுந்திருக்கான், அதால் தானே அந்த குழந்தை நசுக்கி செத்துச்சு.
ம் ஆமாம்.
அப்போ உன்னோட ஃபேன்ஸ்க்கு என்ன டிசிப்ளின் இருக்குது? நீ என்ன டிசிப்ளின் கற்றுக் கொடுக்குற? உனக்கே செல்ஃப் டிசிப்ளின் இல்லாத ஒருத்தன் நீ என்ன டிசிப்ளின் அவங்ககிட்ட எதிர்பார்ப்ப? எதுவுமே கிடையாது.
இல்லை, இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த
என்னங்க கொஞ்சம் கொஞ்சம் நேரம் தானே இது என்ன என்ன லேபில் போய் நாங்கள் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் இந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறோம். லைஃப் தானே எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறக்கா?
கட்சி ஆரம்பிச்சு
ஒரு உயிர் பாருங்க, கட்சி ஆரம்பித்து உன்னோட எவனும் கூப்பிடல, மக்கள் எவரும் வா வா வான்னு கூப்பிடல. வேணா உன்னோட ஃபேன்ஸ் வேணால் உன் மேலே மயங்கி வரலாம். அவங்கெல்லாம் வந்து நாங்கள் வந்து ஏற்றுக்கல, நான் என் நான் ஏற்றுக்கல, மற்றவங்கள பற்றி எனக்கு தெரியாது.
ஓகே
ஓகே, அப்போ வந்து இவங்க வந்து are not the deciding factors. இப்போ வந்து ஒரு we are playing with the life, நாட்டோட உயிரை இது நம்ம இது இது பணைய வைக்கிறோம். That is இது வந்து டேஞ்சரஸ் ஃபார் the society. இந்த மாதிரி இந்த இது ஒருத்தனாவது அந்த குடி போதையில் கேட்குற மாதிரி இருந்தானா ஒன்றுமில்லை. அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர்ஸ் அவன் உங்களுக்கும் விரோதி இல்லை, அடுத்தவனுக்கும் விரோதி இல்லை. அவங்க வந்து அங்கே சேவை பண்ண போயிருக்காங்க, அவனுங்களே போட்டு அடிச்சிருக்கானுங்க. அவங்க பேசி அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, இந்த மாதிரி செத்து போயிருக்காங்கன்னா அப்போ வந்து உன்னோட followers, what kind of followers, நீ எந்த மாதிரி ஒரு சமுதாயத்தை உருவாக்குற? நீ ஒரு துரோகி, உன்னோட சேர்ந்தெல்லாம் ஒரு துரோகி. நாட்டு நான் ரைட் ஒவ்வொரு இன்டர்வியூ நீ ஒரு கேடு, நாட்டுக்கு ஒரு கேடு, உன் வீட்டுக்கு ஒரு கேடு, அந்த அது அந்த சமுதாயம் யாரெல்லாம் அவனை பின்பற்றுறாங்களோ அவங்க எல்லாமே நாட்டுக்கு ஒரு கேடு. ஏன்னா let them troll, நான் அதை பற்றி கவலையே படல. என்னை ட்ரோல் பண்ணுறவன் அவன் தான் அழிஞ்சிட்டு போவான். ஏன்னா எனக்கெல்லாம் வந்துட்டு என் நாடு நல்லா இருக்கணும்னு தான் நான் விரும்புகிறேன். இந்த மாதிரி அயோக்கியர்கள், குடிகாரன்கள், பொம்பளை பொறுக்கிகளெல்லாம் நாட்டு தலைவர்கள், lot of political leaders, ஒரு பொண்டாட்டி, ரெண்டு பொண்டாட்டி, மூணு பொண்டாட்டி வச்சுருக்கவங்களாம் இவனுங்கெல்லாம் நாட்டுக்காக என்ன செய்ய போகிறாங்க?
okay ம் ம்
வியாசி நம்ம ஊழலை ஒழிக்கணும் நீ வந்தப்ப நீ எவ்வளோ யோக்கியமானவன்? இப்போது நான் வந்து உங்களை சொல்கிறேன், தம்பி நீங்கள் சிகரெட் அடிக்காதீங்கன்னு சொல்கிறேன். நானே உட்காந்து புஸ் புஸ் புஸ்ன்னு அடிக்கிறேன். அப்போ நீங்கள் பின்னால் போய் என்ன சொல்லுவீங்க? நீ யாரடி என்னை கேட்கறதுக்கு, நீ பெரிய யோகியமானவளான்னு கேட்பீங்க. அது மாதிரி தான் நான் இப்போ வந்து விஜயை பற்றி கேட்குறேன். நீ ஃபஸ்ட்டு யோகியமானவனா, உனக்கு வந்துட்டு இதெல்லாம் அடுத்தவங்களுக்கு சொல்கிறதுக்கோ போதிக்கிறதுக்கோ எதுவுமே கிடையாது.
அவர் என்ன ஏற்கனவே கட்சி ஆரம்பிச்சு ஆட்சியில இருந்து அவர் என்ன ஊழலா பண்ணிட்டார்? ஊழலை பத்தி
இல்லை இல்லை என்ன ஊழல் பண்ணல? என்னங்க ஊழல்? இது வந்து நீ டாக்ஸி வேட் பண்ணுற, அது ஊழல் கிடையாதா? உனக்கு என்ன யோகிதம் இருக்குது நீ பேசுறதுக்கு? இப்போ வந்துட்டு நான் வந்து ஃபுல்லாக போதை விற்கிறேன்னு நினச்சிக்கோங்க. என் தொழிலே போதை விற்கிறது. நான் ஒரு ட்ரக் செல்லர், ஒரு ட்ரக் பெட்லர். அப்போ வந்து நான் வந்து ஒரு சிஎம்மாக வந்தால் நான் இந்த நாட்டுக்காக என்ன நல்லது செய்வேன்? நான் போதை பொருள் தான் விற்கிறதுக்கு பார்ப்பேன், மக்கள் மொத்தமாக போதையாக ஆகட்டும்னு சொல்லி. அப்போ வந்து அது கிடையாது டிசிப்ளின், ஓகேங்களா? இவன் வந்து சினிமாக்காரன்னு சொல்லி நான் அதுக்காக சொல்ல, they have a right to come, அதுக்கு பற்றி கூட நான் பேசல. ஆனால் நீ எப்பேற்பட்ட உன்னோட சுய இது செல்ஃப் டிசிப்ளின் உனக்கு என்ன இருக்குது?
ம்.
தனி மனிதன் ஒழுக்கம் உனக்கு என்ன இருக்குது? அதனால விஜய் வந்து ஒரு கேடு. நான் என்ன பார்த்து நான் சொல்கிறேன் பாருங்க, அவனே தற்கொலை பண்ணாலும் போயிடுவான். This is my என்னோட யூகம். இல்லாட்டி நாட்டை விட்டு ஓடிடுவான். இல்லாட்டி அவன் வந்து சிபிஐக்கு இந்த பிஜேபிக்கு ஆமாஞ்சாமி போட்டுட்டு பிஜேபி வந்து இவனை பலிக்கடா பண்ணிடும் கண்டிப்பாக. இது வந்து டூ ஹண்ட்ரட் பர்சன்ட். நான் டே ஒன்லேருந்து அவன் கட்சி ஆரம்பித்த உடனே நான் என்ன சொன்னேன், is a B team of B J P. சும்மா மேடையில் ஏறி இவங்கெல்லாம், நாங்களும் அரசியலில் இருந்திருக்கோம் தம்பி, எங்களுக்கும் தெரியும் எப்படி இந்த அரசியல்வாதிங்க உள்ளார உட்காந்து ரெண்டு பேரும் கையை கோத்திட்டு சிரிச்சிட்டு இருப்பாங்க, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸாக இருப்பாங்க. ஆனால் அங்கே வந்து வெளியே பாவம் கட்சிக்காரன் உயிரை கொடுத்துட்டு அடிச்சிட்டு இருப்பான். இப்போ நீங்களும் அவனும் அடிச்சிட்டு இருப்பீங்க, ஆனால் உங்கள் உயிர் போயிடும். சும்மா அன்றைக்கி கூட ஒரு இந்த கதை எப்படி வந்து இந்த நாற்பத்தோரு உயிருக்கு நீலி கண்ணீர் விடுறான் அந்த மாதிரி தான் எல்லாமே.
ம்.
சி அவன் வந்து அவன் கூட இருக்கவன் யார்? ஆதவ் அர்ஜுனா யார்? ஆதவ் அர்ஜுனா வந்துட்டு நாட்டுக்கு சேவை பண்ணி அப்படி சம்பாதிச்சவனா?
ம்.
அவங்க மாமனார் இல்லைங்க.
இல்லை, ஒரு வாய்ஸ் ஆஃப் காமன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி.
அவன் வாய்ஸ் ஆஃப் காமன் மண்ணாங்கட்டி எல்லாமே பணம் இன்னைக்கு வந்தோன்னா எல்லாமே ஆரம்பிக்கலாம், வாய்ஸ் ஆரம்பிக்கலாம், லா வாய்ஸ் ஆரம்பிக்கலாம், எல்லாம் மண்ணாங்கட்டியாக இருக்கலாம் அதுக்குன்னு சொல்லிட்டு அவன் பெரிய யோகி சிகாமணின்னு மட்டும் சொல்லிடாதீங்க. அவன்லாம் வந்துட்டு ஒரு புறம்போக்கு. நிஜமாவே இவனுங்கெல்லாம் வந்துட்டு அந்த மார்ட்டினோட பணத்தை வச்சுக்கிட்டு தான் இவனுங்கெல்லாம் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. மார்ட்டினை பொறுத்தவரையிலையும் நாளைக்கு வந்து இந்த லாட்ரி அவன் கொண்டு வரதுக்கு தான். ஏன்னா ஜெயலலிதா பீரியடில் அவனை ட்ரௌசர் கழட்டி வச்சு அந்த ஆள் ஓடி போய் கல்கட்டாவில் உட்காந்தவன். இது எல்லாத்துக்கும் உங்களுக்கெல்லாம் தெரியுங்களா? அப்போ சின்ன வயசு பசங்களும் தெரியாது. பட் வந்து இதே மார்ட்டின் ஜெயலலிதா உயிரோடு இருந்த மட்டும் தமிழ்நாட்டு பக்கமே எட்டி பார்க்கல. அவன் ஒரு தேச துரோகி, அவன் ஒரு கிருமி, அந்த கிருமியோட மருமகன் இது அந்த காசை தூக்கிட்டு வந்து இங்கே அரசியல் பண்ணுறாங்க பாருங்க. ஃபஸ்ட்டு விஜய்க்கு வந்து இந்த மாதிரி கிருமிங்களெல்லாம் பக்கத்தில் வச்சு இவன் அரசியல் பண்ணனா அவனுக்கு யோகிதமே கிடையாது. நான்லாம் இருந்தேன்னா நேரில் பார்த்தா நிஜமாக செருப்பை கழட்டி அடிப்பேன். தப்பாக எடுத்துக்காதீங்க, because this kind of thing இவங்கெல்லாம் வந்துட்டு நாட்டுக்கு வந்து ஒரு கேடு நிஜமாவே.
Okay okay.
இவெல்லாம் we cannot entertain such people.
இப்போ அந்த மக்களை பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சந்திச்சிட்டாரு, சந்திக்கவே இல்லை சந்திக்கவில்லைங்கிற விமர்சனம் இனிமே வந்து இருக்காது தானே? ஒரு அடுத்து
என்னங்க இருக்காது? இது என்ன இது? அவன் சந்திச்சதால என்னங்க பெருசா? நீ ஏதோ மூடி மறைக்கிறதுக்கு ட்ராமா போடுற. இப்போ அந்த உயிர் வந்துடுமா? இவன் சந்திச்சதால அந்த உயிரெலாம் வந்துடுமா?
இல்லை உயிர் வராது. ஆனா
அவங்களுக்கு தான் அறிவில்லை பாருங்க. இப்போ நம்ம ம ஊடகங்கள்லாம் அவங்களுக்கு ஜால்ரா போடணும்னு தேவையில்லைங்க.
இல்லை அந்த குடும்பத்தோட போய் நிக்கணும், அவங்களுக்கு ஆறுதல் சொல்லணுங்கிறது
என்னதை நிற்க நீ என்னைக்கு நின்று இருக்கணுங்க? நான் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் வந்து ஜெயலலிதா வந்து பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல தண்ணி வந்துருச்சு. ஒரு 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 நாலு மாதத்துக்கு அப்புறம் ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேன்னு சொன்னால் அது பாவம்னு சொல்லிடுவாங்களா? கிடையாது. தப்பு தப்பு தான். நீ வந்துட்டு சரி நீ நடிகன், நீ வந்தால் கூட்டம் வரும், இது ஒரு மொண்டி சாக்கை வச்சுக்கிற, நான் என்ன பயப்பட மாட்டேன். சரி, அதில் வந்து விஜயகாந்த் இதே சுச்சுவேஷன் விஜயகாந்துக்கு நடந்தால் விஜயகாந்த் வேஷ்டியை கட்டி விட்டுட்டு அந்த ஆள் வந்து வேலையை ரோட்டில் நின்று இருப்பார். அது மனுஷன். எனக்கு ஒன்றும் I am no fan of Vijayakanth, but நம்ம நியாயம்ன்ட்டு ஒன்று பேசணும். சும்மா எல்லாமே பணம் கிடையாது, எல்லாமே பதவி கிடையாது, எல்லாமே இல்லை. மனசாட்சின்னு ஒன்று இருக்குல்ல, மனசாட்சியை போய் விலைக்கு வைப்பாமா? கண்டிப்பாக பாருங்கள், விஜயெல்லாம் அழியவே அழிவான். நிஜமாவே நான் சொல்கிறேன் பாருங்கள், என் வயசு மக்கள் பாருங்க, அவங்க போய் ஓட் போட்டுட்டுங்க, அவனோட மக்கள் ஆதரவு இருக்கும் இருக்குமோ இருக்காது அது நம்மளுக்கு தெரியாது.
அவருக்கு இனிமேல் மக்கள் ஆதரவு இருக்காது வர தேர்தல். ஓகே.
இன்னும் ஆறு மாதம் இருக்குது, நிறைய நடக்கும்.
ம்
இவன் பேசின பேச்சுக்கெல்லாம் சரி, இப்போ நிஜமாவே நீ தப்பு பண்ணல, நீ எதுக்கு பிஜேபி கிட்ட ஓடுற? எதுக்கு ஆதவ அர்ஜுனா பிஜேபி கிட்ட ஓடி இருக்குது? எதுக்கு பிஜேபி வரி கட்டிட்டு ஓடி வருது உனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு? இவதே இவனுங்க அன்றைக்கி என்ன பேசுகிறாங்க, ஜோசப் விஜய் ஜோசப். நான் வந்து கிறிஸ்டியானிட்டி பற்றி இழிவு பண்ணுறதுக்கு இல்லை, ஏன்னா I believe in Jesus.
ம் ம்
I நான் சர்ச்சுக்கு போவேன், எனக்கு அதெல்லாம் நம்பிக்கை இருக்குது. ஓகே, எனக்கு கடவுள் ஒன்று தான், என்ன எனக்கு வந்து இயற்கை தான் என் கடவுள். ஓகே, அப்போ வந்து இவ்வளோ பேசும் இந்த விஜய், இந்த ஹெச் ராஜா, இந்த பிஜேபிக்காரல இன்றைக்கெல்லாம் என்னது, இவங்கெல்லாம் பதவி இந்த இதுக்காக எதையும் திம்பாங்களா? நான் இந்த கேள்வி கேட்குறேன் ஓப்பனாக உங்கள் சேனல் மூலிமா. இந்த அரசியல்வாதிகள் இன்னைக்கு யாரெல்லாம் இந்த விஜய் விமர்சிச்சுட்டு இப்போ போய் ஜால்ரா இது கூஜா தூக்குறாங்களோ, இவங்கெல்லாம் எதையும் திம்பார்களா அரசியலுக்காக? இப்போ அவங்க வீட்டு குழந்தைங்க செத்துருந்தா அவங்க சும்மா இருப்பாங்களா? நாங்களாம் கொந்தளிக்கிற எங்களுக்கு ஒன்றும் இது இல்லை. எனக்காக வந்து வந்து ஓட் போடணும் எனக்கு ஒன்றும் தேவையும் கிடையாது, எனக்கு வந்து அரசியலில் சம்பாதிக்கணும்னு தேவையில்லை. ஆனால் எங்கே தப்பு நடந்தாலும் நாங்கள் தட்டி கேட்போம், அதை பற்றி பயமும் கிடையாது. விஜய் ரசிகர்கள் என்னன்னாலும் பேசிட்டு போங்க, அதை பற்றி எங்களுக்கு கிடையாது. ஏன்னா நீங்களாம் அழிவ வேண்டியவங்க, நீங்களாம் அழிவீங்க.
நன்றி.
நன்றி, thank you.